திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் இந்த உத்தரகோச மங்கை மண்ணை மிதித்தாலே முக்திதான். உலகத்தில் தோன்றிய முதல் sivan கோயில், முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகில் உள்ள பல்வேறு ரிஷிகளும் முனிகளும் வாசம் செய்த ஸ்தலம், தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற மகா வாக்கியம் உருவான இடம். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த இடம்தான் மங்களநாத சுவாமி திருக்கோவில். தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள உத்தரகோச மங்கை கோவில்தான் உலகிலேயே சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட முதல் கோயில் என்று சான்றுகள் கூறுகின்றது. ராமநாதபுரம் மாவட்டத்திலுள்ள உத்தரகோச மங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோவில் முதல் sivan ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுக்காக முதல் ஆலயம் இங்கு நிறுவப்பட்டுள்ளதால் இது சிவபெருமானின் ஊர் என்றும் போற்றப்படுகிறது. அம்மனுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை ஆடிக்காட்டி பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமும் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம். அதாவது பிரணவ மந்திரம் மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்தரகோச மங்கை என பெயர் பெற்றது. மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம். ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். அதாவது இக்கோவிலின் சரியான வரலாறு எங்கும் கிடைப்பதில்லை. இந்த கோவில் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் இங்குள்ள இலந்தை மரம் மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் பூத்து குலுங்குகிறது என்று கூறுகிறார்கள். ஆயிரம் சிவ அடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்ற சகஸ்கர லிங்கம் உருவாக்கிய ஆலயமும் இதுதான். இவ்வளவு ஏன், காரைக்கால் அம்மையாரும் இத்தலத்துக்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றுள்ளார். பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இங்கு தாளம்பூ வைத்து வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக நம்புகின்றனர். மகாபாரத போர் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது என்பதையும் அதற்கும் முந்தையது ராமாயண காலம் என்பதையும் நாம் அறிவோம். இங்குதான் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்றதற்காக சாட்சியாக கல்வெட்டுகள் உள்ளன. ஆகையால் இக்கோவில் எத்தகைய தொன்மை வாய்ந்தது என்பதை நாம் யூகித்து பார்த்து கொள்ளலாம். உத்தரகோச மங்கை கோவில் சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. ஏழு நிலை ராஜகோபுரங்கள் உட்பட மொத்தம் ஐந்து கோபுரங்களை கொண்டது இக்கோவில். மாபெரும் வரலாறு நிறைந்த இக்கோவில் முழுவதும் தென்னிந்தியா திராவிட கட்டிடக்கலை பாணியில் மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. ஐந்தரை அடி உயர மரகத நடராஜர். பெரிய மரகத பாறையில் ஐந்தரை அடி உயர நடராஜரை ஒன்னரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் நாம் இங்கு தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு சாத்தப்பட்டு இருக்கும் நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை நாளன்று மட்டும் காப்பு அகற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. அந்நாளில் கோவில் விழாக்கோலம் பூணுகிறது. இத்தலத்தில் அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், பிற்பகல் நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் சுவாமி தரிசனம் செய்யலாம். திருவாரூர் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் இந்த உத்தரகோச மங்கை மண்ணை மிதித்தாலே முக்திதான். வாழ்வில் ஒரு முறையேனும் இங்கு சென்று வந்து விடுங்கள்.